ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் என்ற ஒரு பதத்துக்கு மத்துப்புன்னா லக்ஷ்மீகரமான இடங்கள் எல்லாம், லக்ஷ்மியை விடாத நல்ல செல்வம் மிகுந்த இடத்துக்கெல்லாம் சொல்லுவது வழக்கம். இந்த ராமானுஜரை அடைபவர்களாகிற உங்களுக்கு கூட ஒரு நன்மை உண்டு, மக்களுக்கெல்லாம் ஒரு நன்மை உண்டு. பொருந்திய தேசும் பொறையும் திரளும் நல்ல திருந்திய ஞானமும் புகழும் செல்வமும் சேரும். இதெல்லாம் இல்லையா அப்படின்னா செரு கலியால், கலிதோஷத்துல ஒவ்வொருத்தரும் ஏற்றத்தாழ்வு, ஏழை பணக்காரன் என்ன சொல்றார், நல்குறவு, செல்வம், நரகம், சொர்க்கம், வெல்பகை, நட்பு, விடம், அமுதம், எல்லாருக்கும் கவலை, எல்லாருக்கும் ஏதோ ஒரு விதமான கஷ்டங்கள், துயரங்கள் அப்படியே மண்டி கிடக்கிறது. இது ஒரு நிம்மதியான வாழ்க்கை எங்க இருக்குன்னு தேடணும். ஒரே ஒரு நிம்மதியான வாழ்க்கை ஆன்ம உணர்வுல தான் கிடைக்க முடியும். வேதாந்தத்தை பிரதிஷ்டாபனம் பண்ணுவதற்காக பிறந்த ஆச்சாரியர்கள் மூவர், சங்கரர், ராமானுஜர், மத்வர். அதுல ராமானுஜர் நடுவில் இருப்பவர். சங்கரர் 1300 வருஷத்துக்கு முந்தினவர், நாதமுனிகள் காலத்துக்கு முந்தைய கொஞ்சம். பிற்பாடு 1000 வருஷம் ஆக போறது ராமானுஜர் வந்து. பிற்காலத்தவர் வந்து மத்வர். ஆனா இவர்கள் மூவரும் கண்டுபிடித்த ஒரு விஷயம் வேதாந்தங்கள்ல அவர்கள் உரை கண்டிருக்கிறார்கள் பிரம்மசூத்திரத்துக்கு. ஆழ்வார்கள் வாழ், அந்த அருளி செயல் வாழி, தாழ்வாது மில்குரவர் தாம் வாழி, ஏழ்வார் முய்ய அவர்கள் உரைத்த அவைகள் தாம் வாழின்னு வாழும்படியாக வாழ் திருநாமத்துக்கு உரியவராக தன்னை ஆக்கி கொண்டார். சொல்லார் தமிழொரு மூன்றும் சுருதிகள் நான்கும் எல்லையில்லா அறநெறியாவும் தெரிந்தவன் எண்ணரும் சீர் நல்லார் பரவும் ராமானுசன். நாத்திகர் உள்பட அவரை ஏற்றுக்கொள்ளும்படியான சமுதாய சீர்திருத்தம்னு சொன்னார். சாஸ்திரம் ஒன்று, சம்பிரதாயம் ஒன்று, சமுதாயம் ஒன்று, இந்த மூன்றையும் இணைத்து சிந்தித்தவர் அவர். படிகொண்ட கீர்த்தி ராமாயணம் என்னும் பக்தி வெள்ளம் குடிகொண்ட கோயில் ராமானுஜன். ராமானுஜனுக்கு ஒரு பெருமை. ராம அனுஷன்னா என்ன அர்த்தம்னா ராமனுக்கு தம்பின்னு பேரு. அந்த லக்ஷ்மணனுடைய அவதாரம் தான் ராமானுஜர். ஆதிசேஷன் கூடவே இருப்பார். அந்த ஆதிசேஷனுடைய அம்சம் தான் இவர். அந்த மாதிரி பகவானுக்கு அடிமை செய்வதை உணர்ந்து, தான் அடிமை என்பதை உணர்ந்து அடிமை செய்தவர் யாரோ அவர் தான் ராமானுஜர். அதனால இறைவனை விட்டு வீண் நீங்காமல் அவனுக்கு அணுக்கனாயிருந்து, அணுக்கன்னா நெருக்கமா இருந்து எல்லா விதமான அடிமைகளையும் செய்து அவரை உகப்பித்தவர், அவரை சந்தோஷப்படுத்தியவர் யாரோ அந்த அவதாரம் தான் ராமானுஜர்.
நாராயண நாராயண ஹரி நாராயண.